மென்மையான பேச்சாளர்களை பற்றி இருமுறை சிந்திக்க வைக்கும் ஒரு கதையை கேட்க தயாரா? உள்ளே நுழைவோம். ஆற்றங்கரையோர அமைதியான காட்டில் கம்பு என்ற வயதான ஆமையும் அவரது அன்பான மனைவி தங்கியும் வசித்து வந்தனர். அவர்கள் ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ் தங்கள் வசதியான மண் வீட்டில் மகிழ்ச்சியாக இருந்தனர். ஓய்வு பெற்ற வனத்தூதரான கம்பு தங்கியுடன் கதைகளை பகிர்ந்து கொண்டு தனது நாட்களை கழித்தார். ஒரு வெயில் நாளில் கந்தன் என்ற ஒரு தந்திரமான நரி வந்தது. அவர் தந்திரமானவர் மற்றும் ஞானி போல் நடித்தார். பழைய நண்பர் கம்புவிடம், எனக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைத்துள்ளது. மாமரத்தின் அருகே உங்கள் சேமிப்பை புதைத்து தினமும் தண்ணீர் ஊற்றுங்கள். ஒரு மாதத்தில் உங்கள் நாணயங்கள் இரட்டிப்பாகும். கம்பு உறுதியாக தெரியவில்லை. ஆனால் கந்தன் மிகவும் நம்பிக்கையுடனும் கருணையுடனும் தோன்றினார். எனவே கம்பு தனது சேமிப்பை மாமரத்தின் அருகே புதைத்து நம்பிக்கையான கண்களுடன் ஒவ்வொரு நாளும் அதற்கு தண்ணீர் ஊற்றினார். ஒரு மாதம் கழித்து கம்பு அந்த இடத்தை தோண்டி எடுத்தார். ஆனால் உலர்ந்த சேற்றை மட்டுமே கண்டார். அதிர்ச்சியடைந்து மனம் உடைந்து உண்மையை உணர்ந்தார். கந்தன் இரவில் எல்லாவற்றையும் திருடிவிட்டார். தங்கி அவனை ஆறுதல் படுத்தி, நாம் நமது சேமிப்பை இழந்து விட்டோம், ஆனால் நமது ஞானத்தை இழக்கக்கூடாது. நம்பிக்கையை சம்பாதிக்க வேண்டும், இலவசமாக கொடுக்கக்கூடாது என்று கூறினார். அன்று முதல் கம்பு மற்ற காட்டுவாசிகளை இனிமையான வார்த்தைகள் மற்றும் மென்மையான பேச்சாளர்கள் பற்றி எச்சரித்தார். கதையின் நீதி: மறைக்கப்பட்ட நோக்கங்களுடன் அறிவுரை வழங்குபவர்களிடம் ஜாக்கிரதை. செல்வத்தால் எங்களால் முடிந்ததை விட ஞானம் அதிகம் பாதுகாக்கிறது எங்களை.